ஒருவர் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறதாக இருந்தா எதை போல தெரியுமா? விளங்குறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு பிரஷர் கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு. நான் என்ன செய்யறேன் என்றால் இந்த பொடியை நான் மெயின்டைன் பண்றேன். நான் சாப்பாடு கண்ட்ரோல்ல இருக்கிறேன். நான் என்ன சாப்பிடுறது இல்லை, நான் நெய் சாப்பிடுறது இல்லை, நான் இனிப்பு சாப்பிடுறது இல்லை. நான் பார்த்து பார்த்து ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிளையும் ஃப்ரெஷ்ஷான இந்த ஃப்ரூட்ஸ்களையும் நான் சாப்பிட்டேன். ஏன்னா இந்த உடம்புக்கு நோய் வந்துடும் எனக்கு பயம். சரி, அப்படி செஞ்ச நான் இப்ப யோசிக்கிறேன், அப்படி நான் என்ன செஞ்சேன்னா இந்த காலையில இருந்து ஒன்றையுமே சாப்பிடல, என்ன நெய் ஒன்றும் சாப்பிடல, ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிளையும் ஃப்ரூட்ஸையும் மட்டும் தான் சாப்பிட்டு என் உடம்பை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்த நான் மிச்சம் இல்லை, மிச்சம் இல்லை, ஒரு சொட்டு நஞ்ச குடிக்கிறேன். இப்ப நான் புத்திசாலியா? நான் புத்திசாலியா? நான் பாதுகாத்தது பிரயோஜனமா? அந்த நஞ்சு உடனடியாக அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக சரி என்ன அழிச்சிருமா இல்லையா? இத போலதான் ஒருவர் நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது நஞ்சு. நலவில்ல, நலவில்ல. நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது சக்கராத்தை கேள்விக்குறியாக்கும். நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது ஒரு தடவை வார மௌத்த கேள்விக்குறியாக்கும். நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவம் செய்யறது அந்த மௌத்துடைய தருணம் தோத்து போய்த்திருவோம். ஹுஸ்னுல் லன்னி பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளாமல் கெஞ்சிக் கொண்டு கதறிக்கொண்டு பயத்தோடு பதட்டத்தோடு இறுதி முடிவு மாறிடும். நலவுகள் செஞ்சு செஞ்சு பாவத்தோடு வாழ்ந்தா பாவம் என்பது நலவல்ல, நலவல்ல. எனவே தலைப்புக்குள்ளவாறு ஒரு கிராமவாசிகளுக்கு அல்லாஹ் அருள் செய்யணுமாக இருந்தா, பரக்கத் செய்யணுமாக இருந்தா, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எதிர்பார்க்கிறது ரெண்டு நிபந்தனை. ஒன்று ஈமான், அடுத்தது பிரதானமானது இறையச்சத்தோடு வாழணும். இறையச்சம் என்பது தொழுகை, நோன்பு, ஜக்காத் எல்லாமே அடையாளம் தான். ஒரு மனிதனுக்கு இறையச்சம் இருக்கிறதுடைய அடையாளங்கள் தான் அதெல்லாம். நபியுடைய வாழ்க்கை, சுன்னத்துகளை நேசிக்கிறது, இதெல்லாம் இறையச்சம் இருப்பதனுடைய அடையாளம் தான். ஆனால் இறையச்சத்துடைய ஃபவுண்டேஷன், பேசிக் உண்மையான இறையச்சம் யார் என்றால், இறையச்சமுடையவர் யார் என்றால் மிச்சம் இல்ல, வாழ்க்கையில அணுவளவும் பாவம் இருக்காது. பாவத்துல வெறுப்பு கொள்வாரு, பாவத்தை விட்டு ஓடுவாரு, பாவத்துக்காக அழுவாரு, பாவத்துக்காக தர்மம் செய்வாரு. ரகசிய பாவம் நடக்குதே ரப்பே, இந்த தர்மத்தை வச்சு அந்த பாவத்தை இல்லாமல் செய், பாவத்தை விட்டத்துக்கு முயற்சி செய்வாரு. இதுதான் உண்மையான தக்குவாதாரியுடைய அடையாளம். அடுத்தது இன்னொரு ஒரு தலைப்பை மட்டும் சொல்லிட்டு பயானம் முடிக்கிறேன். சரி, இந்த பாவங்களை, இந்த பாவம் எவ்வளவு பாவம் இருக்குதானே, ஒரு பாவத்தை பேசுகிறார். இன்னைக்கு குடு இருக்கி, எத்தனையோ பேருடைய வாழ்க்கைகள் இருக்கும், இல்லாமல் இருக்கும். விபச்சாரம் இருக்கு, பொய் இருக்கு, களவு இருக்கு, சூது இருக்கு, சூதாட்டம் இருக்கு, சீமாவுடைய மோகம் இருக்கு, இசையுடைய இன்பம் இருக்கு, தொழுகையில பேணுதல் இல்லாத பாவம் இருக்கு, எத்தனையோ பாவங்கள் இருக்கு.
நாங்க ஏன் பாவத்தை செய்யணும்? எந்த பாவமா இருந்தாலும் சரி, ஏன் செய்யணும்? பாவத்துல ஏதாவது ஒரு நலவு இருக்கா? நாங்க செய்யற பாவத்தால ஏதாவது ஒரு நலவு இருக்கா அந்த பாவத்துல? சரி, பாவம் செய்யறதால நடக்கிற விபரீதங்கள் தான் என்ன? அன்பானவர்களே, பாவம் என்றது நலவே இல்லை. ஹதீஸ்களை முன் வச்சு பேசுறதுக்கு நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்றேன். பாவம் என்றது நலவே இல்லை. ஒன்றை தெளிவாக விளங்கி வச்சுக் கொள்ளுங்க. நானும் நீங்களும் செய்யற பாவங்கள் இருக்குதானே, இந்த பாவத்தால நாளைக்கு நாளைக்கு ஏதாவது நல்ல காரியங்கள் எனக்கு உங்களுக்கு கை கூட இருக்கும். என்னோட ஹலாலான எத்தனையோ ஹாஜத்துகள் அவசரமாக நிறைவேறதுக்கு இருக்கும். ஒன்றை தெளிவா விளங்கி வச்சுக் கொள்ளுங்க. நான் செய்யற பாவம் என்ற நலவுகளை தூரமாக்கும். பாவம் என்றது நலவில்லை. நான் செய்யற பாவம் என்ற உம்ராவுடைய கனவு கனவாகவே பெய்திரும். அந்த காபத்துல்லாவ பொன்னான கண்ணால பார்க்கிற பாக்கியத்தை இழந்துருவோம். பாவம் என்றது நலவல்ல, எத்தனையோ நலவுகளை தூரமாக்கிக் கொண்டே இருக்கும் நாம் செய்யற பாவங்கள். பாவம் என்றது நலவே இல்லை. அல் வலது சிர்ரு அபிஹி, வாப்பட ரகசியம் புள்ளையால வெளிப்படும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. உம்மா வாப்பட பாவம் புள்ளையில வாழ்க்கையை பாதிக்கும். எந்த புள்ளகள் அமானிதமோ, எந்த புள்ளகள் செல்வங்களோ, எந்த புள்ளகளுக்காக வெயில காயிறோமோ, எந்த புள்ளகளுக்காக மலையில நனைகிறோமோ, எந்த புள்ளகளுக்காக படாத பாடு பற்றோமோ, உம்மா வாப்பட ரகசிய பாவம் புள்ளையில வாழ்க்கையில வெளிப்படும், வெளிப்படும், நலவில்லை. எனவே அன்பானவர்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, எந்த கோணத்துல பார்த்தாலும் பாவம் என்பது ஒரு நலவே இல்லை. ஒரு மனிதனுடைய கண் பாவம் செய்ய செய்ய, கண் சினிமாக்கு மோகம் கொண்டிருக்க, கண் அசிங்கங்களை பார்க்கறதுல இன்பம் கொண்டிருக்க, யாருடைய கண் பாவம் செய்யுமோ அவருடைய உள்ளம் செத்து பெய்திரும், உள்ளம் இருட்டாகிரும். உள்ளம் இருட்டாகிட்டா என்ன நடக்கும்? குர்ஆன் பதுவா செய்து ஃபவைலுல் லில் முஸல்லீன். தொழாதவங்களுக்கு இல்லையே, தொழுகிறது பெரிய தலைப்பு. தொழாதவங்களுக்கு இல்ல, குர்ஆன் சொல்றது தொழுதவங்களுக்கு நாசம் தான், கேடுதான், வயல்தான் அவர்களுக்கு. தொழுதவங்களுக்கு, தொழாதவங்களுக்கு இல்ல, தொழுதவங்களுக்கு, தொழுகிறவங்களுக்கு குர்ஆன் சொல்லுது நாசம் தான், கேடுதான், வயல்தான் அவர்களுக்கு. ஏன்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். சோம்பேறிகளாக தொழுத தொழுகையாளிகளுக்கு கேடுதான், கேடுதான். கண் பாவம் செஞ்சா தொழுகையில இன்பம் இருக்காது, தொழுகையில இன்பம் இருக்காது, தொழுகையில ரப்புடைய சிந்தனை வராது, தொழுகையில அல்லாஹ்வோடு தொடர்பாடல்ல இருக்கிறோம் என்ற நினைப்பு வராது. சும்மா யோசிங்களே, கடைசியாக தொழுத தொழுகையை யோசிங்க. சுபஹுடைய தொழுகையை தொழுதேனா? சரியப்பா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், முழு ஆலத்துடைய ரப்புல் ஆலமீனே உனக்கே புகழ் அனைத்தும் அந்த தொழுகையை ஓதினோமா இல்லையா? உள்ளத்துல கையை வச்சு கேளுங்க, எத்தனை தடவை அந்த ரப்புல் ஆலமீன் உண்மையாக ஞாபகத்துக்கு வந்தான்? உணர்வெடுத்து எத்தனை தடவை ஓதினோம்? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அந்த தொழுகையில பல தடவை சொன்னோம், நீதான் பெரியவன் நீதான் பெரியவன் என்று. உள்ளத்துல கையை வச்சு கேளுங்க, எத்தனை தடவை உண்மையாகவே எனக்கு வேற ஒன்றும் வரல, அல்லாஹ் நீதான் பெரியவன் என்ற சிந்தனை அந்த தொழுகையில வந்துச்சு. பாவத்தோட தொழுகை வராது, வராது. ஒருத்தர் பாவம் செய்வாருன்னா தொழுகை சீரில்லை, இவ்வளவுதான் முடிஞ்சு. ஒருத்தர் வாழ்க்கையில பாவம் நடக்குதுன்னா தொழுகை சீரில்லை. தொழுகைதான் தடுக்கும், தொழுகைதான் பாவத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான வெறுக்கத்தக்க அசிங்கமான செயல்களிலிருந்து ஒருவரை தடுக்கும் தொழுகை. தொழுகை. ஒருத்தன் குட அடிக்கிறான் இன்னும் தொழல்ல, அவன் தொழல்ல. ஒருத்தன் சினிமால மோகம் கொண்டிருக்கிறான் இன்னும் தொழல்ல அவன். அதனாலதான் சொல்றது, பாவம் என்பது நலவல்ல. பாவம் செஞ்சு கொண்டு எவ்வளவுதான் நலவுகளை செஞ்சாலும் ஈமான் இறையச்சம் வராது. பாவத்துடைய விபரீதம் தொழுகையில கேட்ட கொண்டு வந்து சேர்க்கும். பாவம் என்றது நலவே இல்லை.